ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தான். என்னையும் ஆசீர்வதியும், அதுபோல என்னையும் ஆசீர்வதியும். ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு அறுவடை செய்தான். உன்னையும் ஆசீர்வதிப்பார், அதுபோல உன்னையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 1:3 அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? 1 2 வசனங்களை நம்ம பார்த்தோன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன்தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருடைய வேதத்தை வாசித்து நேசித்து அதை பற்றி கொண்டு அதை எப்பொழுதும் அதிலேயே அவருடைய மக்களுடைய கவனத்தை செலுத்தும் போது அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.